ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்திருக்க இடம் வந்து ஐயர் பங்களா பக்கத்தில் நாராயணபுரம் கம்மாய். தம்பி பிரசன்னா வந்து இங்கே வந்து இங்கே உள்ளவர் சூப்பராக மீன் பிடிக்கிறவர் தான். பால் செட்டு யூஸ் பண்ணி இன்றைக்கி கட்லா மீன் எப்படி பிடிக்கலான்னு காட்ட போகிறாரு. பால் செட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பால் செட்டு யூஸ் பண்ணி தான் இவர் இப்போ போட்டிருக்காப்புல. ரெண்டு பேர் உதவினால இன்றைக்கி எடுத்திருக்காங்க. பாருங்கள், ஒரு நல்ல ஒரு கட்லா மீனை வந்து அவர் பிடிச்சி காமிப்பார். பாருங்கள், லைவாக பாருங்கள்.
ஏய் மீன் இல்லை, வீடியோ எடு, நான் எடுக்கிறேன். எப்படி இது எப்படி
இப்படி நான் எடுக்கிறேன்.
கரெக்டாக எடு. நீ நீ இது பண்ணிடாத, அவரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு.
எது எடுத்தீங்களா?
இங்கிட்டு வா, பின்னாடி வா, அவருக்கு பின்னாடி வா.
ம்
இப்படி இறங்கிறீங்களா? இப்படியே வாங்கிருங்க.
அது என்னதுங்க?
செடிக்குள்ள போயிட்டா?
பிரசன்னா அப்படியே இரு. நீ அப்படியே போடாக்கல. மேல மட்டும் தூக்கிறாங்க.
இந்த வரேன் வரேன் வரேன்.
ஏய் வெளியே ஏத்திடுவேடா. எங்க பாரு, அந்த கரெக்ட் பிரசனா பெருசு நினைக்கிறேன். பிரசன்னா
கட்லா மீடியம் மீடியம் இருங்க. அப்படியே கையில வரட்டும் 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 வரட்டும்.
அப்படி இந்த இங்க இங்க வச்சுங்க. ஏய் கரெக்டா இருக்கா வீடியோவை?
ம் போதும் போதும், ரொம்ப போகக்கூடாதுங்க.
வா வா பிரசன்னா, சுத்து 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 சுத்து.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. ஒன்றரை கிலோ இருக்கும்.
மீடியம் தான் மீடியம் தான். வலைய பொறுக்கிறியா?
வாயை எப்படி?
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்டா. சூப்பரா சூப்பரா சூப்பரா.
கட்லா
கட்லா கட்லா.
நல்லா செய்யுது.
ம் இதே மட்டம் தாங்க கிடக்கு.
அன்னைக்கு கூட கொஞ்சம் சின்னது சின்னதா? ஏய் நல்லா பெருசு ரெண்டு கிலோ.
ஓ ஒன்று ஒன்றரை கிலோ வரும்.
குட்டி இதெல்லாம்.
என்னடா மீன் பிடிக்கணும்னு சொன்னீங்களா, வந்து பிடிங்க.
ஆ
அவ்வளோதானா? போதுமா? கட் பண்ணிடவா?
இல்ல அந்த உக்கு எடுத்துங்க.
கட் பண்ணிடவா?
ஏய் நில்லு நில்லு நில்லு. பிரசன்னா ஒரு நிமிஷம். பிரசன்னா மட்டும் அப்படியே பிடிச்ச மாதிரி நில்றா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு ஒன்றரை கிலோ டு ரெண்டு கிலோ வரும் இந்த மீன். பரவாயில்ல, சூப்பரான ஒரு சைஸ் தான் கட்லா மீன்.
ஒரு நிமிஷம் விடுங்க.
இன்றைக்கி நம்ம பிரசன்னா வந்து நம்ம சேனலுக்கு சூப்பராக பிடிச்சி காமிச்சிருக்காப்புல. ரெகுலராக வந்து பால் செட்டு வந்து போட்டு இங்கே பிடிக்கிறவர் பிரசன்னா பிடிப்பாப்புல.
விட்டுங்க
நம்ம வந்து லாஸ்ட் டைமாக ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருப்போம்.
சிவானே பாருங்க.
ஓகே டன் டன் டன்.
இதே இடத்துல பெரிய மீனை ஒன்று விட்டுருப்போம்.
வீடியோ கூட ஷார்ட் வீடியோ.
வீடியோ
வீடியோ தான்,
கண்டிப்பான முறையில் ஒரு நாள்
போடுதா இல்லையானே?
வீடியோ தான். நீ
ஓடிட்டு தான் இருக்கு ஓடிட்டு தான்
கண்டிப்பாக அந்த பெரிய மீனையும்
நீ
இருக்கு.
பிடிச்சி உங்கள் நம்ம சேனலில் காட்டுவோம்.
அமுக்குனதுதான்ப்பா.
சரி எடுத்துருங்க.
நீ வேறு அப்படி என்ன பண்ணுறீங்க?
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
ம் பால் செட்.